நல்லா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. ஃபாதர் கிட்ட ஜெபம் வாங்கிட்டு போறேன். வணக்கம் என்ன ஜெபம் வாங்கிட்டு வரேன். உட்காருடா. வணக்கம் அப்பா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
SEEMAN நல்லா இருக்கேன். நான் 2019 வந்து நீங்க ஜெபம் பண்ணீங்க. சுசீந்திரன் என்னை கூட்டிட்டு வந்தாங்க.
ஆமா ஆமா, சரி
இப்ப மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்தில் நிறுத்தி இருக்காரு தேர்தல்ல.
சரி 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 சரி
உங்களுடைய அன்பும் வாழ்த்துக்களோட நீங்க ஜெபம் பண்ணி வெல்ல வெல்ல வைக்கணும் ஐயா. அதுக்கான ஒரு அருள் கருணை உங்கள்ட்ட இருக்கு.
சரி சரி சரி
அதையும் சேர்த்து நாங்க இந்த களத்துல ஒரு உயிர்மை நேய அரசியல் மக்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக நாங்கள் அளிக்கிறோம்.
சரி சரி சரி.
ஆசீர்வாத பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் பண்ணிடலாங்களா?
பாருங்க.
ஜெபம் செய்வோம். எங்களை அளவு கடந்து நேசித்து வழிநடத்தி வருகின்றதான எங்கள் அன்பின் ஆண்டவரே, வருகின்றதான 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்காக ஆண்டவரே, இந்த தேர்தலுக்காக உம்முடைய சமூகத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே வேட்பாளராக அநேகம் இருக்கிறார்கள். இப்பொழுதும் இந்த ஆலயத்திலே வந்து உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆண்டவரே வேட்பாளர் சீதாலட்சுமி அருமையான சகோதரிக்காக உம்முடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். மகளை ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே. இந்த தேர்தலின் வழியாக ஆண்டவரே அநேகர் இவருக்கு ஆண்டவரே வாக்களிக்கவும் இந்த வெற்றி வாய்ப்பை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் கிருபை செய்தருளும். ஆளுங்கட்சி என்கிறதான ஆதிக்கம் நிறைந்த ஆண்டவரே அந்த கட்சியின் அடிப்படையிலே ஆண்டவரே அருமையான சீதாலட்சுமி கர்த்தாவே நாம் தமிழர் என்கிறதான கட்சியின் அடிப்படையில் நிற்கிறார்கள். ஆண்டவரே, இத்தனை பெரியதான காரியங்களாக இருந்தாலும் அவற்றின் அடிப்படையிலே அருமையான சீதாலட்சுமி நீர் மகிமையாக எடுத்து உபயோகப்படுத்தி அல்ல கர்த்தாவே. இந்த ஆலயத்திலே நாங்கள் ஜெபித்தோம், இதன் வழியாக எங்களுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார் என்று சாட்சி கூற கர்த்தர் கிருபை செய்தல்ல ஆண்டவரே. அருமையான சீதாலட்சுமியோடு கர்த்தாவே உடன் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருடைய தேவைகளையும் சந்தித்தருளும், ஒவ்வொருடைய வாழ்வும் ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்க ஆண்டவர் நீர் இவர்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம் கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த இடத்துல வந்து நிற்கக்கூடிய எந்த பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போனதில்லை. அதே போல சீதாலட்சுமி அவர்களும் கர்த்தாவே உடன் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கர்த்தாவே வெட்கமடையாதபடி ஆண்டவரே இந்த இடத்துல வந்து நின்றது நல்லது என்று ஒவ்வொருவரும் கண்டுகொள்ள ஆண்டவர் இவர்களுக்கு கிருபை செய்தருளும். தொடர்ந்து பொறுப்படுத்திக் உடன் வந்திருக்கக்கூடிய அருமையான சகோதரர்கள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கொண்டு மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
தன் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவினுடைய கடவுள் அன்பு, தூய ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியம் அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் நம் அனைவரோடும், நாம் தமிழர் கட்சியின் மூலமாக ஈரோடு சட்டமன்றத்திலே வேட்பாளராக நிற்கக்கூடிய சீதாலட்சுமியோடும் ஒளி வாங்கி சின்னத்தோடும் இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் அவருடைய பணிகளோடும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் தங்கி நிலைத்திருப்பதாக. ஆமென்.
ஸ்தோத்திரம்.
May God bless you. நீங்க வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார்.
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கியாடா? ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க சொல்லுங்க, மைக் சின்னம் வெல்லணும். ஏன்னா வென்றால்தான் இந்த மண்ணில் ஒரு மாற்றம் வரும். சரிங்க.
வாய்ப்பு கொடுங்க.
தம்பி. 19லயே வந்தேங்கண்ணா. எங்க நான் வேட்பாளர் நிற்கும் போதே வந்தேன். சுசீந்திரன் ஒரு தம்பி கூட்டிட்டு வந்தாப்ல. உங்க ஜெபம் பண்ணிட்டாரு. போயிட்டு வரேன். நீங்களும் ஆதரவு கொடுக்கணும். மைக் தங்கச்சி. நல்லா இருக்கீங்களா? மைக் சின்னம் நீங்க எல்லாம் ஒரு வலிமையாக்கி வெல்ல வைக்கணும். சரியா? சுசீந்திரன் தெரியுமா உனக்கு? இன்னைக்கு பார்க்க முடியல தம்பிய, கூப்பிட்டு அனுப்பிக்கல. சரிங்க.